Praise the Lord. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? Is anything too hard for the Lord? கர்த்தரால் ஆகாத காரியம். உலகம் முழுதும் இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகளை மனிதர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கையிலும் அநேக தேவைகள். அந்த தேவைகளுக்காக ஜனங்கள் ஏங்கி நிற்கிறத பார்க்கிறோம். இந்த காரியம் நடக்குமா? இந்த காரியம் வாழ்க்கையில நிறைவேறுமா? எனக்கு கிடைக்குமா என்று ஏங்கி நிற்கிற, தவித்து நிற்கிற, அங்கலாய்க்கிற எத்தனையோ கோடி கோடி ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். இந்த காரியம் வாழ்க்கையில் நடக்காது. I am aged, the days has passed, காலம் முடிந்து விட்டது, இனி என் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று ஒரு முடிவுக்கே வந்து விடுவார்கள். ஆனால் பைபிளில் ஒரு அழகான வார்த்தை இருக்கிறது. Genesis chapter 18 verse 14, ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? Is anything too hard for the Lord? யாரை பார்த்து கடவுள் சொன்னார்? இது என்ன சம்பவம்? உலகத்துல எப்படி மனிதர்கள் எல்லாம் இன்னைக்கு இதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்றாங்களோ, அது போல அன்றைக்கு ஒரு நபர் இதே போல சொன்னார். அவர் யார்? ஆபிரகாம் என்று அழைக்கப்படுகிற அந்த தேவ மனிதனுடைய மனைவியாகிய சாராய். அந்த சாராய் என்கிற அந்த ஸ்திரீயானவள், பெண்ணானவள், இவர்கள் திருமணம் முடிந்து பல ஆண்டு காலமாகிவிட்டது. பல ஆண்டு காலமாகிவிட்டது. ஆண்டவர் இவர்களை பார்த்த போது, பேசின போது, அவர்களோடு இடைப்பட்ட போது ஆபிரகாமுடைய வயது 75, சாராளுடைய வயது 65. இவ்வளவு வயதாகிவிட்டது. ஆனால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாத ஒரு சூழ்நிலை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் குழந்தை இல்லாமல் வாடி தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? அல்லது வேலை இல்லாமல் வாடி தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? இனி இது என் வாழ்க்கையில நடக்குமா, இது சாத்தியமா என்று நீங்க கலங்கி நிற்கிறீங்களா? சந்தேகப்பட்டிருக்கிறீங்களா? தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? இந்த வசனத்தை வைத்து தான் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனத்தை நான் சொல்லிதான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன்.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று என்ன மாதிரி இருக்கிற ஒரு மனிதனோ இல்ல ஒரு பெரிய மாமனிதனோ சொல்லல. சொன்னது கடவுள். கர்த்தரே இந்த வார்த்தையை சொல்றார். அவர் தான் சொல்றார், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டா சாராய்? Tell me. நான் வானத்தையும் பூமியும் படைத்தவன், உன்னை படைத்தவன். இவன் என்ன சொல்றான்னா, எனக்கு திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன், எனக்கு கிடைக்கல. இப்போ குழந்தை பெற்றுக் கொள்வதற்கான சாத்தியம் இல்லை, கருமுட்டைகள் வருவதற்கு இல்லை, என் கர்ப்பமே செத்து போய்விட்டது. இது எப்படி முடியும்? அவளுடைய சைட்ல இருந்து பார்க்கும்போது அது உண்மை. அவ சைட்ல இருந்து பார்த்தது அவ சரி. That's why she laughed. அந்த வார்த்தையை கேட்டபோது அவள் சிரித்து விட்டாள். நான் கிழவி ஆயிட்டேன், என் கணவன் கிழவனாகி விட்டான், கர்ப்பம் தரிக்கிறதுக்கு என் கர்ப்பம் செத்து போய்விட்டது. ஸ்திரீகளுக்கு வரக்கூடிய அந்த வழிபாடு, மென்சஸ், அதெல்லாம் வந்தால் தானே அந்த கருமுட்டை உருவாகும். அதெல்லாம் இல்லை, எல்லாம் stop. Then how it is possible? எப்படி சாத்தியம்? சாத்தியம் இல்லாததை சாத்தியமாக்குறவருக்கு பேரு தான் இறைவன், கடவுள். பிலீவ். அந்த பெண்ணை பார்த்து தேவன் சொன்னார், அந்த கணவனை பார்த்து தேவன் சொன்னார், ஒரு உற்பவ காலகட்டத்தில், an appointed time I will return and Sarai will have a son. ஒரு குறித்த காலத்தில் நான் திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராய் ஒரு குழந்தையை வைத்திருப்பாள், ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாள். எஸ், ஆதியாகமம் 18:14. Is anything too hard for the Lord? என் அன்புக்குரியவர்களே, எனக்கு குழந்தை இல்லைன்னு ஏங்கி நிற்கிறியா? இந்த வார்த்தையை நம்பு. Pray to God. Believe this word. இன்றைக்கு இந்த வார்த்தையை நம்பு. கர்த்தரால் முடியாத ஒன்றும் இல்லை. எத்தனை ஆண்டு இருக்கட்டும், don't give up. இன்னைக்கு இந்த வார்த்தையை நீ நம்பி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடு. Past is past. கடந்த காலம் முடிந்ததா இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய பிரார்த்தனை, ஒரு புதிய விசுவாசம். தைரியமாய் இந்த வசனத்தை நம்பி ஜெபம் பண்ணு. Again I am telling the verse, Genesis 18:14. ஆதியாகமம் 18:14. கர்த்தரால் கூடாத காரியம் உண்டோ? Believe the word. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். சாராள் ஒரு குழந்தையை பெற்றாள். ஆண்டவர் சொன்னபடியே 21ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தர் குறித்த காலத்தில் சாராளுக்கு சொல்லி இருந்தபடி. இன்னைக்கு தேவன் சொன்னதை நம்புங்க.
உங்க நம்பிக்கை தட்டி எழுப்புங்க. உனக்கு ஒரு குழந்தையை தேவன் கொடுக்கிறார், பெற்றுக்கொள். இவ்வளவு நாள் நீ வேதனைப்பட்டல்ல, குழந்தை இல்லை. You will receive a child by the power of God. God will bless you and your husband. உன்னையும் உன் கணவனையும் தேவன் ஆசீர்வதித்து நீ விரும்பின குழந்தை, உனக்கு ஒரு குழந்தை வேண்டும்னு கேட்டதை தேவன் உனக்கு தருவார். God bless you. Amen. Amen.